ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்து, சித்ரா, ஜெயந்தி மூணு பேரும் சேர்ந்து திட்டம் போடுறாங்க. நம்ம கருணாவோட ஃப்ரெண்டை வச்சு எப்படியாச்சும் மாப்பிள்ளையை வந்து மாட்டி விடணும் அப்படின்னு. உடனே சித்ரா வந்து கருணாவோட ஃப்ரெண்ட் கிட்ட வந்து நடிக்கிறாங்க. அண்ணா, நான் உங்களை என் அண்ணா மாதிரி தான் பார்க்குறேன். எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க பார்க்குறாங்க, அதுவும் இந்த சின்ன வயசுல. நீங்கள் தான் எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னதும், என்னம்மா இது, கூடவே இருக்கிற கருணாவாலேயே எதுவும் பண்ண முடியல, நான் யாருமா மூணாவது மனுஷன் அப்படின்னு போதும் உடனே சித்ரா வந்து ஐஸ் வைக்கிறாங்க. ஐயோ, அப்படி ஒரு பெரிய வார்த்தையை சொல்லாதீங்கண்ணா, நான் கருணா அண்ணாவை எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி தான் உங்களையும் பார்க்குறேன். நீங்கள் நினைச்சா கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு போதும், சரிம்மா, நீ என்ன வாய்க்கு வார்த்தை அண்ணா அண்ணன்னு சொல்கிற, என்னால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக நான் உனக்கு உதவி பண்ணுறேன். சரி, என்னால் என்ன பண்ண முடியும்னு நீ என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குற அப்படின்னு சொல்லி கருணாவோட ஃப்ரெண்ட் வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கண்ணா, அந்த மாப்பிள்ளை இருக்கா இல்லையா, அவன் சரியான பொட்டை பொறுக்கி, அவன் செய்கிற வேலைகள் எல்லாத்தையுமே ஆதாரத்தோட நாம எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட காமிச்சா கண்டிப்பாக அவனை வேணான்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு போதும். சரி, இப்போ நான் என்ன சொல்லணும், இப்போ வாயால் போய் சொன்னாலே நம்பிடுவாங்களே, நீ சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு கருணாவோட ஃப்ரெண்ட் கேட்குறாங்க. நான் சொன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நான் கட்டுக்கதை சொல்கிறேன்னு கண்டிப்பாக யாரும் நம்பவே மாட்டாங்கண்ணா. அதனால அந்த மாப்பிள்ளையை நாம வேவு பார்க்கணும், அவன் எங்கெங்க போறான், யார் கூட பழகுறான், எப்படியெல்லாம் இருக்கான்னு அதை ஆதாரத்தோட காமிச்சோம்னா கண்டிப்பா எல்லாரும் நம்பிடுவாங்க அப்படின்னதும், சரிம்மா, அவன் எந்த ஏரியா எங்கெங்க போறான்னு ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னதும் உடனே சித்ரா, இந்து, ஜெயந்தி மூணு பேரும் சந்தோஷப்படுறாங்க. அண்ணா, நாளைக்கு நாங்கள் விஷயத்த சொல்றோம் சரியா அப்படின்னு இந்து வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து கருணா ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு அவங்க ஒரு ஐடியாவை சொன்னதும் கருணாவோட ஃப்ரெண்ட் வந்து கெட்டப்பெல்லாம் மாற்றி பல்லெல்லாம் ஒட்டி அடையாளமே தெரியாத மாதிரி ரெடி ஆயிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா மாப்பிள்ளையோட ஃபோட்டோவையும் வந்து நம்ம கருணா ஃப்ரெண்டுக்கு இந்து அனுப்பி வச்சிட்றாங்க. இங்கே பாருங்க, இவன் ஒரு இடத்துக்கு அடிக்கடி வருவான், அங்கே யார் கூட பழகுறான், எப்படியெல்லாம் இருக்கான்னு நீங்கள் ஃபோனில் வந்து கேப்சர் பண்ணி வைங்க. ஸோ அந்த வீடியோ மட்டும் இருந்தால் போதும், அதை காட்டியே இவனை இந்த வீட்டு மாப்பிள்ளையா இல்லாமல் பண்ணிடலாம் அப்படின்னு இந்து சொன்னதும் சரிம்மா அப்படின்னுட்டு மாப்பிள்ளை போகிற வழியெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கருணாவோட ஃப்ரெண்டு. இங்கே பார்த்தோம்னா வட்டி பணம் வாங்குறதுக்காக கருணாவும் வெளியில போயிட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்கே பாரு இந்தோ, இவனை நம்பியும் இல்ல, நாமளும் சிலதை வந்து அடையாளம் பார்க்கணும், அதனால நாமளும் போயிட்டு வரலாமா அப்படின்னு ஜெயந்தி சொன்னதும், இப்போ என்ன பண்றதுக்கா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வருமே, முக்கியமா உங்க ஹஸ்பண்டே விட மாட்டாரே அப்படின்னு போதும், ஆமா இந்து, அதுதான் நானே யோசிக்கிறேன் அப்படின்னு ஜெயந்தி யோசிச்சுட்டு இருக்கும் போதே உடனே அந்த இடத்துல நம்ம இந்து வந்து, அக்கா எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு, ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு போகலாம் அப்படின்னதும் சூப்பர் ஐடியா இதோ இரு, இப்போவே என் புருஷன்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வரேன் அப்படின்னுட்டு உடனே ஜெயந்தி வந்து எங்க வீட்டில் இருக்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, வீட்லயே அடப்பட்டு கிடக்குனா கொஞ்சம் கோவிலுக்கு போயிட்டு வரட்டுமா அப்படின்னதும் என்னடி என்ன தனியாக கோவிலுக்கு போய் இவனையும் பார்க்க போறியா அப்படின்னு போது ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே இந்து கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இதை வந்து போனா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இந்துவை பார்த்ததும் நம்ம திவாகர் வந்து பம்புறாங்க. ஏன்னா அவங்க அக்கா பிரச்சனையை வந்து இந்த போட்டு உடைச்சிருவாங்க அப்படின்னு பயத்துல, என்ன ஆச்சுக்கா நீங்க கோவிலுக்கு கிளம்புறதா சொன்னீங்க, என்ன கிளம்பலாமா ரெண்டு பேரும் அப்படின்னு போதும் உடனே திவாகர் ஓஹோ இவ தான் உனக்கு இந்த பிளானை போட்டு கொடுத்தாளா, இங்க பாருங்க நாங்க என்ன திருட்டு வேலையா பார்க்க போறோம், நாங்க கோவிலுக்கு தானே போறோம், சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தால வந்துடுவோம், இப்படி அனுமதி கொடுத்தா தான் என்ன அப்படின்னு போதும் சரி இங்க பாரு நீ சொல்றதுக்காக ஒன்றும் நான் சரின்னு சொல்லலை, இங்க பாருடி போறதும் வாரதும் மாதிரி இருக்கணும் புரியுதா அப்படின்னதும் சரிங்க அப்படின்னுட்டு ஜெயந்தியும் நம்ம இந்துவும் ஆட்டோ பிடிச்சு கிளம்புறாங்க. உடனே புவனாவுக்கு சந்தேகமா இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு கோவிலுக்கு கிளம்புறாங்கன்னா கண்டிப்பா இதுல பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னுட்டு, மாமா எனக்கு ஒரு சந்தேகம் மாமா, இவ்வளோ நாளும் இல்லாம இன்னைக்கு ரெண்டு பேரும் கோவிலுக்கு போறாங்க, எனக்கு என்னமோ தப்பா இருக்கு மாமா, நான் நீங்க வேற உடனே ஓகே சொல்லிட்டீங்க அப்படின்னு போது ஏய் இப்போ என்ன என்ன பண்ண சொல்றா அப்படின்னு திவாகர் சத்தம் போடுறாங்க. மாமா இவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே கோவிலுக்கு போறாங்களா இல்லையான்னு நாம கண்டுபிடிக்கணும், பேசாம அவங்கள நாம ஃபாலோ பண்ணிட்டு போகலாம் அப்படின்னதும் ஆமால சூப்பர் ஐடியா, சரி நான் இப்பவே கிளம்புறேன் அப்படின்னுட்டு திவாகர் கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் சித்ரா வந்து கேட்டுறாங்க. அச்சோ கண்டிப்பா இந்துவும் ஜெயந்தி சித்தியும் மாட்டிப்பட்டுருவாங்க, உடனே ஃபோன் போட்டு சொல்லணும் அப்படின்னுட்டு சித்ரா அவங்க ரெண்டு பேரும் விட்டு விட்டு கிளம்பும் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சித்ராவுக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த இடத்துல தம் அடிச்சிட்டு இருக்காங்க. இதை ஓரமா நின்று நம்ம கருணாவோட ஃப்ரெண்டும் இங்கால பக்கம் ஆட்டோவுக்குள்ள இருந்து நம்ம இந்துவும் ஜெயந்தியும் கவனிச்சுட்டு உடனே கருணாவோட ஃப்ரெண்டுக்கு இங்க பாருங்க அவன் என்னென்ன தப்பெல்லாம் பண்றானோ அத்தனையும் வீடியோ எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னதும் உடனே அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட தப்பா பேசி தம் அடிச்சிட்டு இருக்கிறத வந்து கருணாவோட ஃப்ரெண்ட் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க மறைஞ்சு நின்று. இந்த பக்கம் பார்த்தோம்னா அவனும் நேராக கார் எடுத்துட்டு கிளம்புறான். கரெக்டா அந்த இடத்துல நம்ம கருணா பார்த்துட்றாங்க, இது நம்ம சித்ராவுக்கு பார்த்த மாப்பிள்ளையாச்சு, இவன் யாரு இப்படி போட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு இருக்கான் அப்படின்னுட்டு நம்ம கருணா என்ன பண்றாங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு உடனே வேற யாரோ ஒன்று நினைச்சிட்டு டேய் யாரா நீ, எதுக்காகடா எங்க மாப்பிள்ளைய போட்டோ எடுக்கா அப்படின்னு சொல்லி பின்னாடி துரத்திட்டு போறாங்க. இருந்தாலும் கருணாவோட ஃப்ரெண்டு வந்து அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவுக்கு வந்து சித்ரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அக்கா, அப்பாவும் புவனாவும் நீங்கள் ரெண்டு பேரும் கோவிலில் இருக்கீங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க அப்படின்னதும் இதை கேட்டு இந்துவும் ஜெயந்தியும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ஆச்சு இந்து அப்படின்னு ஜெயந்தி சொன்னதும், அக்கா உங்கள் ஹஸ்பண்டு புவனாவும் நம்ம கோவிலில் இருக்கமா இல்லையான்னு தேடிட்டு வராங்க, உடனே கிளம்பலாம் வாங்கக்கா அப்படின்னுட்டு நேராக ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அதே கோவிலுக்கு தான் ஜெயந்தியோட ஹஸ்பண்டும் இந்த பக்கம் புவனாவும் வந்துடுறாங்க. நீங்க வேணும்னா பாருங்க மாமா, கண்டிப்பா அந்த இந்து இந்த கோவில்ல இருக்க மாட்டா அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் உள்ள வராங்க. அங்க பார்த்தோம்னா பக்தி முக்தி மாதிரி இந்துவும் ஜெயந்தியும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து திவாகர் செம டென்ஷன் ஆகி, ஏய் என்னடி இதெல்லாம், அவங்க ரெண்டு பேரும் வேற எங்கேயோ போறாங்கன்னு சொன்னா, ஆனா இதுங்க ரெண்டும் இவ்வளோ பக்தியோட சாமி கும்பிட்டுட்டு இருக்கு, அதுங்களை போய் சந்தேகப்பட வச்சுட்டே வீட்டுக்கு வா உனக்கு இருக்கு அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு நம்ம திவாகர் கிளம்புறாங்க. உடனே புவனா டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு கிளம்புன மாதிரியே தெரியலையே, ஐயோ வசமா நாம சிக்கிக்க போறோம் அப்படின்னுட்டு புவனா செம கடுப்பாகி கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம இந்துவும் ஜெயந்தியும் அப்பாடா முட்டைக்கண்ணங்கிட்டே இருந்து தப்பிச்சுட்டு இந்து, ஆமா அக்கா ச்சே கொஞ்சம் மிஸ் ஆயிட்டுக்கா, சரி எப்படியோ அவனை பற்றிய ஒரு வீடியோ கிடைச்சிருச்சுல, இன்னும் கல்யாணத்துக்கு நாள் கிடக்கு, அதுக்குள்ள அவனை பற்றிய கேடித்தனத்தெல்லாம் நாம கேப்சர் பண்ணிடலாம், இப்போதைக்கு கிளம்பலாம் அப்படின்னுட்டு இந்துவும் ஜெயந்தியும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா அவன் பண்ண கேடித்தனத்தெல்லாம் கருணாவோட ஃப்ரெண்ட் வந்து வீடியோ எடுத்து வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோஸ் எல்லாம் இந்துவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உடனே இந்து அதை பார்த்துட்டு செம கடுப்பாகி இன்னைக்கு கருணா வரட்டும் அவன்கிட்ட காட்டலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கருணா வராங்க. உடனே செம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன ஆச்சு, ஏன் டென்ஷனா இருக்க, யாரும் தெரியல, ரெண்டு கோம்பு பள்ளி இருக்கிறவன் நம்ம வீட்டு மாப்பிள்ளைய வீடியோ எடுத்துட்டு இருந்தான், அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும் கும்மு கும்முன்னு குத்திடுறான் அப்படின்னு போதும் உடனே இந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. அதை வீடியோ எடுக்க சொன்னதே நான் தான் அப்படின்னதும், ஏய் என்ன பேசிட்டு இருக்க, ஆமா அவன் ஒரு பொட்டை பொறுக்கி, நம்ம சித்ரா கிட்ட எப்படிலாம் பேசினான்னு தெரியுமா, அவன் மட்டும் கல்யாணம் பண்ணான்னா சித்ரா வாழ்க்கையே நாசமா போயிடும், இதை உங்க அண்ணங்க கிட்ட சொன்னா நம்ப மாட்டாங்கன்னு தான் வீடியோ எடுத்து வச்சிருக்கோம், நம்பலன்னா நீயே பாரு அப்படின்னதும் தம் அடிக்கிறது அங்க இங்க சுத்துற எல்லா வீடியோஸையும் பாக்குறாங்க நம்ம கருணா. இதை பார்த்து கருணா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஏ வளமையா ஆம்பளைங்கன்னா தம் அடிக்கிறது தானே, ஐயோ அவனோட பேச்சுவார்த்தையே சரியில்லை கருணா, நாம எப்படியாச்சும் சித்ராவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு போதும், இங்க பாரு அண்ணன் ஒரு விஷயத்துல முடிவெடுத்துட்டாருன்னா அந்த முடிவுல இருந்து மாற மாட்டாரு இந்து அப்படின்னு கருணா சொன்னதும், அப்படின்னா இந்த பொறுக்கியை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? நீ சொல்றது சரி, ஆனா இந்த ஒரு விஷயம் போதாது, இன்னும் ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருந்தா மட்டும்தான் நாம அவனை மாட்டி விட முடியும் அப்படின்னதும் சரி உடனே அந்த பல்லனை வச்சு வேற வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு கருணா சொல்றாங்க. அந்த பல்லன் ஒன்றும் வேற யாரும் கிடையாது, உங்க ஃப்ரெண்டு தான் அப்படின்னதும் எது அந்த குண்டனா அப்படின்னு கேட்குறாங்க கருணா. ஆமா அப்படின்னதும் அவனுக்கு இருக்கு நாளைக்கு அப்படின்னு கருணா வந்து தூங்குறாங்க. இங்க பார்த்தோம்னா இந்து வந்து சித்ரா வாழ்க்கையை யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவுக்கு தூக்கமே வருதில்ல. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் கல்யாணத்துக்கு இருக்கு, எங்கால அக்காவோட வாழ்க்கையா இல்ல சித்ராவோட வாழ்க்கையா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப நம்ம கருணா என்ன ஆச்சு, ஏன் தூங்காம யோசிச்சுட்டு இருக்க? இல்ல இந்த கல்யாணம் நடக்கலைன்னா எனக்கு 10 லட்சம் ரூபா கிடைக்காது, ஒருவேளை என் அக்கா வாழ்க்கையை பார்த்தாலும் சித்ராவோட வாழ்க்கை நாசமா போயிடும், அதான் என்ன பண்றேன்னே புரியல அப்படின்னு போதும் கருணா வந்து இந்துவா ஆறுதல் படுத்துறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த